ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே அறுபத்தி ஐந்தாவது வசனம். அப்பொழுது சிலர் அவர் மேல் துப்பவும் அவருடைய முகத்தை மூடவும் அவரை குட்டவும் ஞான திருஷ்டியினாலே பார்த்து சொல் என்று சொல்லவும் தொடங்கினார்கள். வேலைக்காரரும் அவரை கன்னத்திலே அறைந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிடிக்கப்பட்டு ஆலோசனை சங்கத்தில் கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் பிலாத்துவிடம் கொண்டு சென்றதற்கு முன்பாக அவருடைய கண்களை கட்டி அவரை எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு உபத்திரப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு செய்தார்கள். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்திற்காக பாடுகளையும் உபத்திரவங்களையும் அனுபவிப்பதற்காக தன்னை ஒப்பு கொடுத்ததை அவர் வெளிப்படுத்துகிறார். இதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே ஐம்பதாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறார். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடையையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. இந்த தீர்க்க தரிசனம் அங்கே நிறைவேறியது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவர் முகத்திலே துப்ப அடிக்க, அடி என்றால் சாதாரணமான அடியல்ல. அவருடைய சரீரம் சிதைக்கப்படும் அளவுக்கு, அவருடைய சரீரம் எந்த அளவுக்கு சித்திரவதை செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனம் மூலம் வெளிப்படுத்தியிருப்பதை காணலாம். மனுஷனை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும் மனுப்புத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தகேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரம் பிரமிப்படைந்தார்கள். ஆண்டவர் அழகிற் சிறந்தவர், முற்றிலும் அழகானவர். ஆனால் அவர் அடிக்கப்பட்டு அவருடைய ரூபமானது சிதைக்கப்பட்டது. எப்படி இருந்தவர் இப்படி ஆகிவிட்டாரே என்று வருத்தப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. ஆனாலும் இந்த வசனத்தை நாம் தியானிக்கும்போது அவரை துப்பவும் கொட்டவும் ஞான திருஷ்டினாலே நீ கண்களை கட்டிவிட்டு இவைகளெல்லாம் செய்துவிட்டு நீர் யார் என்று பார்த்து சொல்வதும், இதை செய்கிறது யார், செய்யப்படுகிறது யார்? செய்யப்படுகிறது தேவகுமாரன், செய்கிறது யாரோ அந்நியர்கள் அல்ல, சத்துருக்கள் அல்ல. செய்கிறது யார்? யூதர்கள், தன் சொந்த ஜனங்கள். இது எதை காட்டுகிறது? இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? ஊழியக்காரர்களானாலும் சரி, விசுவாசிகளானாலும் சரி, சபைகளிலே எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துப்புகிறார்களோ, எப்படி அவர் முகத்தை மூடினார்களோ, அவர் தலையிலே குட்டினார்களோ, அவரை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தினார்களோ, அதே போல இன்றைக்கு ஊழியத்திலும் சரி, விசுவாசிகளிலும் சரி, நாம் ஒருவரை ஒருவர் குத்தம் சாட்டிக்கொண்டும் குறை சொல்லியும் கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு அதில் யாருமே விதிவிலக்கல்ல. யாருமே நான் கிறிஸ்துவின்படி நடக்கிறேன் என்று சொல்வதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நம்முடைய இருதயத்தை நாம் தான் சோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு இன்றைக்கு நமக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், யூடியூப் மூலமாக எந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்ல முடியுமோ சமூக வலைதளங்களில் அந்த அளவுக்கு குற்றங்கள், இவைகளெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக குற்றம் சாட்டுவதென்றால் சிலருக்கு எந்த அளவுக்கு பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதிப்பு சில ஊழியக்காரர்களுக்கு இருக்கிறது. எந்த அளவுக்கு அவதூறு பேச முடியுமோ அந்த அளவுக்கு அவதூறு பேசப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு தாழ்த்தப்பட முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்த்தப்படுகிறார்கள். இப்படியாக பலவித பாடுகள் இருந்தாலும் கர்த்தர் எப்பொழுதுமே கைவிட மாட்டார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், அவதூறிக்க அவதூறு பண்ணப்பட்டவர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை, குத்தம் சுமத்தப்பட்டவர்களை நாம் எந்த வகையிலே நாம் அதாவது பலவீனமாக இருந்தாலும் அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார் நம்முடைய தேவன். ஆகவே இன்றைக்கு நம்மை அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே, நம்மை இவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்றெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டாம். இதனால் நாம் பலவீனப்பட்டு விட்டோமே என்று எண்ண வேண்டாம். நம்முடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும் என்று நமக்கு அவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்குவது. அவர் எப்படி நமக்காக காயப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரூபம் சிதைக்கப்பட்டதோ அது நமக்காகத்தான். ஆகவே நிச்சயமாகவே அவர் அன்றைக்கு கைவிடப்பட்டது இன்றைக்கு நாம் கைவிடப்படக்கூடாது என்பதற்காகத்தான். ஆகவே இன்றைக்கு கிறிஸ்தவர்களிலும் இயேசுவை துன்புறுத்திய யூதர்களைப் போல இன்றைக்கு ஊழியக்காரர்களுக்குள்ளும் இருக்கிறார்கள், விசுவாசிகளுக்குள்ளும் இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு பாதிக்கப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் கர்த்தர் அவர்களை கைவிட மாட்டார் என்பதை தான் அவர் எப்படி அந்த அதே நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனம், நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கும் என்றால், எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்று நாள் பாதாளத்துக்கு சென்று அங்கே பிசாசுகளுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து மனம் திரும்பச் செய்தாரோ, அதே போல அந்த பணியை செய்த அவர் எப்படி மீண்டும் பரத்திற்கு ஏறினாரோ, அதே போல இன்றைக்கு நாம் பலவீனமாக இருந்தாலும் அவர் நமக்காக கைவிடப்பட்டார். நாம் கைவிடப்படாதிருக்க நம்மை அவர் வருகையிலே நிச்சயமாகவே அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். அவருடைய ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர் இருக்கும். ஏனென்றால் இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவி அவர் மேல் அமரப் பண்ணினேன், அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்றபடி கர்த்தர் நமக்கு அவருடைய நியாயத்தை வெளிப்படுத்துவார். அந்த நியாய தீர்ப்பை நாம் அவரோடு கூட இணைவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, தன் சொந்த ஜனங்களாலே பாடுகளையும் உபத்திரவங்களும் பண்ணப்பட்டு கர்த்தர் அந்த பாடுகளும் உபத்திரவங்களும் இன்றைக்கு புறஜாதிகளுக்காக அவர் ஏற்றுக்கொண்டது ரட்சிக்கப்படுவதற்காக. இன்றைக்கு அப்படி நாம் ரட்சிக்கப்பட்டு அவருடைய ராஜ்யத்தில் இணைந்து கொள்ள நம்மை தெரிந்து கொண்ட, நம்மை அழைத்திருக்கின்ற, நம்மை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற தேவாதி தேவனுக்கு சோத்திரம். அவர் வருகை மட்டும் இப்படியாக நம்மை பயன்படுத்தி அவருடைய வருகையிலே அவர் ராஜ்யத்திற்குள்ள பிள்ளைகளாக ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.